ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் நாம் நுகர்ந்த உணர்வு பாதுகாப்பான உணர்வுகள் சேர்த்து சேர்த்து அந்த பாதுகாக்கும் உணர்ச்சி கொப்ப உடல்களை அமைத்து கொடுத்தது. அந்த உடல்கள் அமைத்து எல்லாவற்றையும் பாதுகாக்கும் மனித உடலை உருவாக்கி என்பதனை நாம் உரிய உயிருக்கு மரியாதை செலுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் அறியும் உணர்வும், தீமைகளை அகற்றும் உணர்வுகளும், தீமையை அகற்றும் அந்த சக்தி கொடுத்த நம் உயிரான ஈசனை நாம் மதித்தல் வேண்டும். அவனால் உருவாக்கப்பட்டு மனித உடலாக உருவாக்கிய பின் இந்த மனித உடலை எனது என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆக அவனுக்கு சொந்தமானது, அவனை வைத்து நாம் வாழுகின்றோம். ஆக நாம் எதனை விரும்புகின்றோமோ அதனை தான் செயலாக்குகின்றான் நமது உயிர் என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவே இதெல்லாம் நம்ம குருநாதர் காடுகளில் அலைய செய்து ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஒவ்வொரு உயிர்கள் தன்னை பாதுகாக்க என்ன செய்கின்றது. இந்த இப்ப சினிமா டிவியில காட்டுறாங்க, என்னை நேரடியாகவே கொண்டு போய் அந்த என்னென்ன செயல்படுகின்றது, அதே சமயத்தில் வேடிக்கை பார்க்கும்போது நம்மளை தாக்க வரும்போது நம்முடைய உணர்வு என்ன எடுக்கின்றது, இந்த நுகர்ந்த பின் நம் உடலில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுகின்றது, நுகர்ந்த சிறிது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த உணர்வின் பதட்டமாகும்போது இரத்தங்களில் வேதனை உணர்வாக போகும்போது ஒவ்வொரு அணுக்களின் இயக்கங்கள் எப்படி மாறுதென்றுதான் நம்ம குருநாதர் அணு ரீதியில கொடுத்தார். ஏனென்றால் இப்ப நாம் படம் வழி இன்னைக்கு விஞ்ஞான அறிவு கொண்டு சில இதுகளை எடுத்து காட்டுகின்றனர், பார்க்கின்றோம், அதிசயமாக பார்க்கின்றோம். ஆனால் இயற்கையின் உண்மைகளை நேரடியாக நீங்க பார்க்கப்படும் போது அந்த உண்மையின் இயக்கங்களை நாம தெளிவாக தெரிந்து கொள்ளும். விஞ்ஞான அறிவு கொண்டு யானைகளை மடக்குவதற்கு கூட சில உபாயங்களை கண்டு மனிதன் வியக்கக்கூடிய தக்க அளவுக்கு கேமரா ட்ரிக்ஸ் எலக்ட்ரானிக் என்ற நிலை கொண்டு இணைத்து நம்மளை பிரமிக்கத்தக்க நிலையில் கூட இந்த படங்களை காட்டுகின்றன. என இயற்கைக்கு மாறாக தான் எடுத்துக்கொண்ட திறமையை காட்டி உலகம் இப்படித்தான் இருக்கிறது என்று விஞ்ஞான அறிவால் சில நிலை பாருங்க. இப்ப இதே டிவியில் எடுத்துக்கொண்டா நீங்க கையில பைய கொண்டுட்டு போனா இந்த பைய பிடிங்க இன்னொருத்தர் கையில கொடுக்குற மாதிரி கேமரால இந்த எலக்ட்ரானிக் வழியில மாற்றி விடுறாங்க. இதே மாதிரி இன்னைக்கு சினிமா படங்கள்லையோ டிவிகள்லையோ இதே போல முறைகேடான நிலைகள் காட்டி இயற்கைக்கு மாறான செயல்களையும் காட்டுகின்றன. அதிசயிக்கும் நிலையும் பயம் ஊட்டும் நிலையும் ஆக எப்படி என்ற நிலையும் அதிர்ச்சி ஊட்டும் நிலைகளைத்தான் நாம் நுகர்கின்றோம். இவ்வாறு அதிர் சில தாவர இனங்களில் ஒரு பூச்சி இறந்தால் அதிலிருந்து பல கருமுட்டைகள் சதைந்து மற்ற எந்த தாவரத்தின் மேல் வருகின்றதோ அதன் உணர்வுக்கொப்ப அந்த இலைக்கொப்ப அந்த உணர்வு நுகர்ந்ததுக்கொப்ப அந்த பூச்சிகளுடைய மாற்றங்கள் எப்படி வருகின்றது என்பதனை காட்டுகின்றார். அப்போ இந்த உணர்வுகள் ஓர் உயிர் பெற்று உணர்வுகள் பெற்று ஓர் உடலை ஆக்கினாலும் இந்த உடலை விட்டு உயிர் சென்ற பின் உடலால் உருவாக்கப்பட்ட உணவின் அணு கருக்கள் இது சிதைந்து வரப்படும் போது அது எந்தெந்த தாவர இனத்தில் படுகின்றதோ அந்தந்த தாவர இனத்தில் நுகர்ந்து அந்த கரு அதற்கு தக்க ரூபமான பூச்சிகள் பார்த்தா மழை காலங்கள் பார்க்கலாம், பலவிதமான பூச்சிகள் வரும். இது எல்லாம் இயற்கையில் எப்படி வருகின்றது என்பதனையும் ஒரு கருக்குள் உயிர் என்பது ஜீவ அணுக்களாக இருப்பது உயிரணுக்களாக மாறுகின்றது. இப்போ ஆதியில் உயிரணு மேலே வந்து பூமிக்குள் வரப்படும் போது இப்படி உடல் பெற்ற பின் அணுக்களின் மாற்றங்கள் பெருக்குகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றார் குருநாதர். காரணம், நான்காவது நிலைகள் பிரம்மம். அதாவது ஒன்று சூரியன், ரெண்டு உயிர், மூன்றாவது எண்ணங்கள், நான்காவது கண்கள். கண்களான பின் கூர்மையாக பார்த்து அது கவர்ந்து பதிவாக்கி அதிலிருந்து மனங்களை நுகர்ந்து உயிரிலே கொடுத்து உணரச் செய்து அந்த சமயம் அந்த உடலை பாதுகாக்கும் நிலை வருகின்றது. அந்த பாதுகாக்கும் உணர்வுகள் அதன் வலிமையை இங்கே காட்டுகின்றது. அந்த வலிமையின் உடல் இதிலே சேருகின்றது. இந்த உடலுக்கொப்ப அதன் உறுப்புகள் அதன் உணர்வுகள் எப்படி இருந்ததோ அதன் வழி இந்த உறுப்புகளை மாற்றும் உணர்வு இதை நுகர்ந்து அதற்கு தக்க நிலை இந்த உடலை விட்டு சென்ற பின் அங்கே செல்கின்ற.